ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் inbaa. இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் நான் ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்திருக்கேன். எனக்கு வந்து லவ்வர் இருக்காங்க, நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன் அப்படின்றத வந்து லைவில் நான் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எப்போ பார்த்தாலுமே கமெண்டில் வந்து நீங்கள் லவ் பண்ணுற பொண்ணை காட்டுங்க, நீங்கள் லவ் பண்ணுற பொண்ணு யார், அவங்க பேர் சொல்லுங்கள், அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க மூஞ்ச காட்டுங்க, அப்படி இப்படின்னு நிறைய கமெண்ட் வந்துட்டு இருக்கு. ஸோ ஒரு விஷயத்தை வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும், கண்டிப்பாக வந்து சொல்லி ஆகணும். இப்போ வந்து அவங்க யார் என்ன அப்படின்ற டீட்டெயில் சொல்கிற அளவுக்கு நான் அந்த சுச்சுவேஷனில் இல்லை, ஓகேங்களா? அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. அவ பக்கமும் சில பிரச்சனைகள் இருக்குது, என் பக்கமும் சில பிரச்சனைகள் இருக்குது. லாஸ்ட் 2 இயர்ஸாக வந்து நான் வந்து பிரச்சனைகள்லேயே தான் வாழ்ந்துட்டுருக்கேன், ஓகேங்களா? எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து ஷேர் பண்ண முடியாது. ஸோ அதனாலேயே வந்து நாங்கள் வந்து யாருக்குமே தெரியாமல் Register Marriage பண்ணிக்கிட்டோம், ஓகேங்களா? ஏன்னா அவ பக்கமும் சில பிரச்சனைகள் இருக்குது, என் பக்கமும் சில பிரச்சனைகள் இருக்குது. ஸோ வந்து நாங்கள் வந்து சேஃப்டிக்காக நாங்கள் Register Marriage பண்ணிக்கிட்டோம். ஸோ இப்போதைக்கு வந்து நான் அவ்வளோதான் சொல்ல முடியும். ஏன்னா வந்து எங்களோட ப்ரைவேசி கொஞ்சம் முக்கியம் இல்லைங்களா? எங்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடாது இல்லைங்களா? ஸோ வந்து நீங்கள் கேட்குற கொஸ்டின்ஸ்லாம் இப்போது என்னால் ஆன்சர் பண்ண முடியாது. நீங்கள் வந்து எனக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும். இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ற வரைக்கும், எல்லாமே நார்மலாக ஆகுற வரைக்கும் நீங்கள் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும். கொஞ்சம் பொறுமையாக என்னோடய பர்சனல் லைஃப்பை வந்து கிண்டி கிளறாதீங்க, கேட்டுக்கிட்டே இருக்காதீங்க. இப்போதைக்கு நான் வந்து டெய்லி வீடியோ போடுறேன்னா அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அதுதான் இப்போ எனக்கு முக்கியம். அதை மட்டும் நீங்கள் இப்போதைக்கு பண்ணுங்கள். மற்ற விஷயங்கள்லாம் எப்படியும் ஃபியூச்சரில் தெரியாமலா போக போகுது, எப்படியும் ஒரு நாள் தெரியும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னா வந்து நாங்களும் நிறைய விஷயங்களை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ வந்து கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அது மட்டும் தான் இப்போதைக்கு என்னால் சொல்ல முடியும். அதே மாதிரி கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்களாவே ஒன்று நினச்சிக்கிட்டு நீங்களாக ஒன்று பேசிக்கிட்டு என்னென்னமோ கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஏன்னா எப்படியும் வந்து நான் அப்டேட் கொடுப்பேன், ஃபியூச்சரில் எப்படியும் நான் அப்டேட் கொடுப்பேன். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நீங்களாவே வந்து ஏதாவது கதை கட்டிக்கிட்டு ஃபேக் நியூஸ் ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு அப்படிலாம் இருக்க வேணாம். அப்படி கமெண்ட் செக்ஷனில் ஓவராக ஏதாவது வந்து தேவையில்லாததெல்லாம் அதிகமாக வந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனை வந்து ஆஃப் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து உருவாகி போயிடும். அதுக்கு நீங்களே காரணமாகிடாதீங்க. உங்கள் சப்போர்ட் வந்து எனக்கு எப்போவுமே வேணும். உங்கள் அன்பு பாசம் எப்போவுமே எனக்கு வேணும். உங்கள் வீட்டில் ஒரு பையனாக நினச்சி எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட சுச்சுவேஷன் எனக்கு வந்து பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு எனக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுங்க, அது மட்டும் போதும். லாஸ்ட் 2 இயர்ஸாக நானும் பிரச்சனைகளில் தான் இருக்கேன், அவளுமே வந்து பிரச்சனைகள் தான் இருக்கா. அப்படி இருந்துமே நான் வந்து வீடியோ போட்டுட்ருக்கேன் அப்படின்னா அது உங்களுக்காக மட்டும்தான். ரெண்டு பக்கமும் பிரச்சனைகள் இருக்கிறதுனால தான் நாங்கள் வந்து ரெஜிஸ்டர் மேரேஜே பண்ணோம். ஃபியூச்சரில் எப்படி நாங்கள் பிரிஞ்சிடக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக, மற்றபடி வந்து எதுவுமே கிடையாது. நான் இப்போ கூட கமெண்ட் செக்ஷன் ஆஃப் பண்ணாமல் இருக்கேன் அப்படின்னா அது வந்து ஒரு சில பேர் தேவையில்லாமல் ஃபேக் நியூஸ் க்ரியேட் பண்ணுறதுக்காக, ஒரு சில பேர் தப்பு தப்பாக பேசுகிறதுக்காக, நான் எல்லாரையுமே கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்றதுக்காக தான் கமெண்ட் செக்ஷன் ஆஃப் பண்ணாமல் இருக்கேன். ஸோ இந்த மாதிரி தேவையில்லாமல் வந்து லவ்வை பற்றி பேசுகிறது, லவ்வை பற்றி நீங்களாக ஒரு கற்பனையில் ஒரு விஷயத்த சொல்கிறது, இதெல்லாம் தேவையில்லாத விஷயங்கள். ஏன்னா அவளுக்குமே பிரச்சனை இருக்குது, எனக்குமே பிரச்சனை இருக்குது. இப்போ நான் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து உங்கள் வீட்டு பையன் உங்கள் வீட்டு பொண்ணாக நினச்சி எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பிரச்சனையை கிளப்பி விட்டுறாமல் நாங்கள் இருக்கிற பிரச்சனையை சால்வ் பண்ணணும், அதுக்கான டைம் நீங்கள் கொடுங்க. ஸோ வந்து அமைதியாக இருங்க. நான் அப்டேட் கொடுக்குற வரைக்கும் நீங்கள் அமைதியாக இருங்க, அதை பற்றி பேசவே வேணாம். அது மட்டும் தான் நான் கேட்டுக்கிறேன். மற்றபடி நான் வந்து டெய்லி வீடியோ போட்டுட்ருக்கேன்னா அது உங்களுக்காக தான். என்ஜாய் பண்ணுங்கள். என்டர்டெயின்மெண்ட்டாக வீடியோ போட்டுட்ருக்கோம், இனிமேலும் போடுவோம். அது எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ டெய்லி பாருங்கள். மற்றபடி மற்ற பர்சனல் விஷயத்தை வந்து இதில் நம்ம நுழைக்க வேணாம், ஓகேங்களா? ப்ளீஸ் உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். பர்சனல் லைஃப்பை இந்த சோசியல் மீடியாவில் வந்து திணிக்க வேணாம், ஓகேங்களா? நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா என்னோடய பர்சனல் லைஃப்பை வந்து சோசியல் மீடியாவில் போட்டோம் அப்படின்னா எனக்கு ப்ராப்ளம் வரும் அப்படின்றது உங்களுக்கும் தெரியும். ஸோ நான் நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா என்னோடய பர்சனல் திங்ஸை வந்து நீங்கள் கேட்காம இருங்க. ஸோ வந்து கமெண்டை வந்து கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். வீடியோவுக்கு ரிலேட்டடாக மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் பர்சனல் லைஃப்பை பற்றி கேட்க வேணாம். அதுக்கான அப்டேட் நாங்கள் எப்போ கொடுக்குறோமோ அப்போ நாங்கள் கொடுத்துக்கிறோம், அப்போ உங்களுக்கு தெரிய வரும். வேறு எதுவும் நீங்களை வந்து ஃபோர்ஸ் பண்ண வேணாம். சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு ஃபோர்ஸ் பண்ண வேணாம். இது ஒரு ரெக்வெஸ்ட்டாக நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லைங்க. நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் டெய்லி வந்து வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். எனக்கு இருக்கிற பிரச்சனையிலையும் நான் வந்து வீடியோ போட்டுட்ருக்கேன் அப்படின்னா அது உங்களுக்காக மட்டும்தான். ஸோ அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ மற்றபடி வந்து டெய்லி நம்ம வீடியோ போடலாம். நெக்ஸ்ட் ஏதாவது ப்ராஜெக்ட் நம்ம பண்ணுற மாதிரி இருந்தால் அதுக்கான அப்டேட்டும் நான் வந்து கொடுக்குறேன். எல்லாமே இனிமேல் நல்லபடியாக நடக்கும் அப்படின்றத உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். ஸோ நம்மளோட பர்சனல் லைஃப்பையும் நம்ம ப்ரொஃபஷனையும் தனித்தனியாக பிரித்து வச்சுக்கலாம். ஸோ வந்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணாமல் ஸோ கொஞ்சம் பொறுமையாக இருங்க, ஓகேங்களா? அது மட்டும் தான் நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். ஸோ இப்போதைக்கு நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நானாகவே எப்போ எல்லா ப்ராப்ளமும் சரியாகி எல்லாமே சரியாகி நார்மலுக்கு வந்ததுக்கப்புறம் நாங்கள் எப்போ அப்டேட் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அப்போ நாங்கள் வந்து அப்டேட் கொடுக்குறோம், ஓகேங்களா? அது வரைக்கும் இந்த பிரச்சனையை பற்றி பேச வேணாம், இந்த லவ்வை பற்றியும் பேச வேணாம். அதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுங்க. நாங்கள் வந்து எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிக்கிறோம். ப்ளீஸ் கெஞ்சி கேட்டுக்கிறேன். புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் எல்லாருமே ரொம்ப மெச்சூராக தான் இருப்பீங்க. ஸோ புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து நம்ம ப்ரொஃபஷனலில் ஃபோக்கஸ் பண்ணலாம், அதை மட்டும் பார்க்கலாம். நம்ம வீடியோவை வந்து என்ஜாய் பண்ணுங்கள். வேறு எதுவும் நான் இப்போதைக்கு கேட்டுக்கல. எனக்கு சப்போர்ட்டாக இருங்க, அவ்வளோதாங்க. இதை தான் நான் சொல்லணும்னு நினச்சேன். நீங்கள் புரிஞ்சுப்பீங்க அப்படின்றத நான் நம்புகிறேன். Thank you so much. Daily நம்ம வீடியோ போடலாம், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.